Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு மாசத்துடைய மூன்றாவது நாள் இல்லையா? அஹ் வருஷம் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஜான்வரி தேர்ட், இந்த சாட்டர்டே. இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு ஒர்க் இருக்கலாம், ஆஸ் யூஷுவல் சிலருக்கு வந்து ரெஸ்ட் இருக்கலாம், சிலர் அவங்களுடைய ரெகுலரான வேலைகளை நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அது எல்லாரும் அவங்கவுங்க ஒர்க்கில் இருப்பீங்க. ஓகே, என்ஜாய் பண்ணுங்கள். நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ஒன்றும் இல்லை. எனக்காக ரொம்ப எல்லாரும் கேர் பண்ணீங்க. நிறையா மெசேஜஸ், நிறையா லவ், எல்லாருடைய லவ்வுக்கும் ரொம்ப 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 நன்றி. நிறையா உங்களுடைய கேர், என மேலே உள்ள அந்த கன்சர்ன், ஒவ்வொருத்தருடைய மெசேஜ்லையும் உங்களுடைய கருத்துக்களையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். முடிஞ்ச அளவுக்கெல்லாம் நேற்று நான் வந்து மெசேஜ் பண்ணேன். ஏன்னா நேற்று நான் தூங்கவே டூ தேர்ட்டி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த பிக் பாஸில் ஒரு ஷோ ஒன்று அது நடந்துட்டு இருந்தது இல்லையா, அந்த கார் டாஸ்க் ஒன்று நடந்துச்சு. சரி அது பார்ப்போம்னு சொல்லி பார்த்துட்டு உண்மையாகவே எனக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சு அந்த டாஸ்க் பார்த்து. நானும் பசங்க எல்லாரும் உட்கார்ந்தோம். ஏன்னா அந்த கார்ல இருந்து அந்த பொண்ணை சாண்ட்ராவை தள்ளி விட்டு அவளை ட்ரிகர் பண்ணி அவளை எவ்வளோ கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அவளை பேச வச்சு லாஸ்ட்டில் அந்த பொண்ணுக்கு ஃபிக்ஸ் வந்து அதெல்லாம் பார்த்தப்ப ரொம்ப ஒரு கஷ்டமாயிடுச்சு. மனுஷங்க இல்லையா, அவங்களுடைய சுயநலத்துக்காக என்ன வேணாலும் செய்யலாம்ன்ற ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதை பார்க்கும்போது நான் தான் யோசிச்சேன். ஏன்னா அந்த குழந்தை, அந்த பொண்ணுக்கு, அதாவது சாண்ட்ராக்கு ஒரு வெளியில ரெண்டு குழந்தைகள் இருக்கு, அவளுடைய குடும்பம் இருக்கு. நம்ம என்ன பண்றோம், அதாவது ஒரு பெண்ணே இன்னொரு பெண்ணுக்கு எதிரின்றதை எவ்வளோ அழகா பார்த்தா கால் வச்சு புஷ் பண்ணி அவளை வெளியே தள்ளும் போது அவளுக்கு ஃபிக்ஸ் வருது. ஆனா ஒரு நல்ல வளர்ப்புல உள்ள ஒரு பையன் என்ன பண்ணான், அவனுக்கு அந்த இது கிடைச்சிருக்கணும். ஆனா அவன் டக்குன்னு என்ன பண்ணிட்டான், தூக்கி போடு, ப்ரைஸாவது இதாவது டகான்னு அவன் காரை விட்டு எகிருனான் பார்த்தீங்களா, எகிரி ஓடி போனான் பார்த்தீங்களா. அதுதான் அந்த வளர்ப்பு. உண்மையாவே பார்க்கும் பொழுது இந்த உலகத்துல எல்லாரும் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா, தன்னுடைய வாழ்க்கைக்காக தான் முன்னேறதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம், யாரை வேணாலும் அழிச்சு அடிச்சுட்டு மேலே ஏறி போகலாம். ஏன்னா அந்த சந்தோஷம், அந்த ஒரு ஒரு என்ன சொல்ல, அந்த புகழ், அந்த பணம், அது நம்ம லைஃப்ல முக்கியமா இருக்கு. இன்னொருத்தருடைய கண்ணீர், இன்னொருத்தருடைய வலி, வேதனை எல்லாம் வந்துட்டு ஒரு பெருசாவே தெரியறதில்ல இந்த காலகட்டத்தில். இதே வந்து கொஞ்சம் ஏர்லியர் ஸ்டேஜ்லாம் இந்த அளவுக்கு மக்களுக்குள்ள ஒரு வன்மமோ ஒரு வெறுப்போலாம் இருந்ததில்லை. ஏன்னா மேபி அப்போ இந்த அளவு சோஷியல் மீடியாக்கள் இல்லாததால மேபி தெரியாமல் இருந்திருக்கலாம். பட் இப்போ பயங்கரமான வன்மங்கள், ஒருத்தவங்களை தாழ்த்தணும்னா ரொம்ப தாழ்த்துறது, ஒருத்தவங்களை உயர்த்தணும்னா ரொம்ப உயர்த்துறது, அப்படி ஒரு மனுஷர்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி மனிதர்களுடைய நிறங்கள் மாறுது, ஒரு பச்சோந்தி மாதிரி. நம்ம அதுல இருந்து எப்படி தப்பிச்சு எப்படி வாழணுன்றது தான் நம்மளுடைய வாழ்க்கையில முக்கியமான விஷயமா இருக்கணும். ஏன்னா நமக்குன்னு ஒரு குடும்பங்கள் இருக்கும், நமக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்கும். அந்த எதிர்காலத்துல இந்த மாதிரி விஷயங்களால எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்றது எப்பொழுதும் நம்ம எல்லாரும் மனசுல வச்சுக்கணும். ஏன்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லவங்களா இல்லை, எல்லாருமே நம்மளை நேசிக்கிறவங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது, எல்லாருமே நமக்காகவே இருக்கிறவங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ நம்ம அதுலேருந்து தரம் பிரித்து நம்ம நம்முடைய வாழ்க்கையை முன்னேற்றி போகணும். மேபி ஆஃபீஸாக இருக்கட்டும், உங்களுடைய பர்சனல், உங்களுடைய வீட்டில் இருக்கட்டும், உங்களுடைய சொந்த பந்தங்களோட நீங்கள்லாம் ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கலாம். அதுக்குள்ளே கூட எவ்வளோ மனக்குறைகள், வருத்தங்கள், பாரங்கள் எல்லாம் நமக்கு வரலாம். வரும்பொழுதும் சரி, நம்ம நம்மளாக இருக்க கற்றுக்கணும். இன்னைக்கு ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட ஒரு புறம் பேசுகிறான்னா சிம்பிளாக ஒரு ஃபைவ் டிப்ஸ் சொல்கிறேன். ஒருத்தர் நம்மக்கிட்ட வந்து புறம் பேசுகிறான் அப்படின்னா நீ முதல்ல ஒன்று யோசிக்க மறந்துடக்கூடாது.
இன்றைக்கி உங்ககிட்ட இன்னொருத்தரை பற்றி தவறாக பேசுகிறவங்க நாளைக்கு உங்களை பற்றியும் கண்டிப்பாக பொது இடங்கள்லையோ இல்லை வேறு யாருக்கிட்டேயோ தப்பாக பேசுவாங்க. ஸோ கவனம் தேவை. ரெண்டாவது, நம்ம பேசுகிற வார்த்தைகளில் ரொம்ப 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 கவனம் தேவை. ஏன்னா ஆப்போசிட்டில் இருக்க கேரக்டர் யாராக வேணா இருக்கட்டும். இப்போ நம்ம ஏதோ ஒரு எமோஷனில் இன்றைக்கி நான் ஒரு டவுனாக இருக்கேன், ஏதோ ஒரு கோபத்தில் ஒரு வார்த்தை விட்டுறேன், ஆப்போசிட்டில் இருக்கிறவன் அதை ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இல்லை அதை பற்றின விஷயங்களை நம்ம கொடுக்குற ஏதோ ஒரு ஃபோட்டோ ஏதோ ஒன்று அதை அவன் வச்சுக்கிட்டு மிஸ்யூஸ் பண்ணலாம். ஸோ அது எல்லாமே கவனமாக இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் சோஷியல் மீடியான்றதும் இந்த மாதிரி இந்த அதிக என்ன சொல்ல சயின்ஸ் ரொம்ப வளர்ந்ததால் எல்லாரும் கிரிமினல் மைண்டாகவே யோசிப்பாங்க. ஸோ கவனமாக இருங்க. யார்கிட்ட பழகுறோம், என்ன பேசுகிறோம், என்ன நம்ம செய்கிறோன்றத ரொம்ப யோசிங்க. ரொம்ப நம்பிக்கை ஓவராக ஒருத்தவங்க நம்மக்கிட்ட அன்பு காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு பட்டுன்னு அவங்க மேலே நம்பிக்கை வச்சிடாதீங்க. அந்த நம்பிக்கையே உங்களுக்கு ஆயுதமாக மாறிடும். அதாவது உங்களை காயப்படுத்துகிற ஆயுதமாயிடும்ன்றதை மறந்துடாதீங்க. ரெண்டாவது, நீங்கள் முதல்ல செல்ஃப் லவ் பண்ண கற்றுக்கோங்க, செல்ஃப் அப்ரிசியேஷன் பண்ண கற்றுக்கோங்க. நம்மளை நம்ம பாராட்டலைன்னா, நம்மளை நம்ம நேசிக்காட்டினா வேற யாருங்க நம்மளை நேசிப்பா? சின்ன சின்ன விஷயங்களும் நீங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிறீங்களா, உங்களையே நீங்கள் பாராட்டுங்க, உங்களையே நீங்கள் சந்தோஷப்படுத்திக்கோங்க, உங்களை நீங்கள் நேசிங்க. எப்படி நம்ம நான் இன்னைக்கு இந்த வேலை செஞ்சுருக்கேன், பரவாயில்ல, சூப்பர், நான் என்னால் செய்ய முடிஞ்சிச்சு, எப்படி என்னால் முடிஞ்சது அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு கேள்வி கேட்டு உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் அப்ரிசியேஷன் கொடுத்துக்கோங்க. அடுத்தவங்களுடைய அப்ரிசியேஷனை எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா எத்தனை பேர் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, இல்லை இல்லையா? சொல்ல முடியாது இல்லையா? எல்லாம் நம்ம சொல்லுவாங்க, பேச்சுகள் இருக்கும், அப்பா நீ அப்படி இப்படின்னு, ஆனால் அதெல்லாம் உண்மையாக இருக்காது, புரியுங்களா? அதனால் நீங்கள் உங்களை நேசிக்க கற்றுக்கோங்க, உங்களை இது அப்ரிஷியேட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு முதல்ல பாருங்கள். இப்போ நம்ம ஒரு குடும்பத்தில் இருக்கோம், ஒரு கணவரோ ஒரு வெளியில் வேலைக்கு போயிருக்காரு, வீட்டுக்கு வரும்பொழுது அவர் நம்மளை பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு ஒரு அப்பியரன்ஸில் இருக்கணும். அது முதல்ல கற்றுக்கோங்க. ஏன்னா என்ன இருந்தாலும் சரி, ஒரு ஒரு வரும்போதே வீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகும்போதே நம்மளை பார்த்தாலே இல்லை ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. இந்த எண்ணெய் வழிஞ்சிக்கிட்டு மூஞ்சில எனக்கு ஓகே, அஃப்கோர்ஸ் லேடிஸ்க்கு நிறையா ஒர்க்குகள் இருக்கலாம். ஆனாலும் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஹஸ்பண்டோ இந்த வெளியிலேருந்து வரும்பொழுது என்னென்னா அவங்களுக்கு வெளியில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கும். நம்மளை பார்க்கும்பொழுது தான் அவங்களுக்கு ஒரு சமாதானம் இருக்கும். ஸோ அப்போ நல்ல ஒரு காஃபியோ ஏதோ கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட உட்காந்து மனசு விட்டு பேசி அவங்களுடைய கஷ்டங்கள், அவங்க என்ன இன்னைக்கு நடந்ததுன்னு கேளுங்க. முதல்ல நம்ம பெண்களுக்கு மோஸ்ட்லி பொறுமையே இருக்காது, எதையுமே கேட்கறதுக்கு மேலோட்டமாக கேட்டுட்டு டப்பு டப்புன்னு ஹைப்பர் ஆகிடும். அப்படி ஆகக்கூடாது. ரொம்ப பொறுமையாக உட்காந்து கேட்டு மனசு விட்டு பேச கற்றுக்கோங்க. நம்மளுடைய குடும்பம் தான் நமக்கு சப்போர்ட் இந்த உலகத்தில், புரியுதுங்களா? மற்றவங்க எல்லாம் ஜஸ்ட் ஒரு என்ன சொல்லலாம் சொல்லலாம் பேருக்குன்னு, பட் நம் குடும்பம் குடும்பம் தான், நம் இரத்த பந்தங்கள் இரத்த பந்தங்கள் தான், நம் கணவர் நம் மனைவின்னா அதுதான் நமக்கு ப்ரொடெக்ஷன். என்றைக்கும் பாருங்க, நம்மளுடைய மனைவி வந்து வெளியில போய் ஒரு கணவரை பற்றி தவறாக பேச மாட்டா. ஆனால் அதே வேற ஒருத்தவங்களா இருந்தால் கண்டிப்பாக பேசுவாங்க. அதே மாதிரி ஒரு கணவர் தன் மனைவியை பற்றி தவறாக பேச மாட்டார், அதே மற்றவங்க பேசுவாங்க. அதனால தன் குடும்பம்ன்றதை மறந்துடக்கூடாது. உங்கள் குடும்பத்தை பாருங்க, உங்கள் குடும்பத்தை நேசிக்க கற்றுக்கோங்க.
நிறைய அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்கள் டைம் செலவு பண்ணுறீங்க, அந்த நேரத்தை யூஸ்ஃபுல்லான விஷயங்களுக்கு செலவு பண்ணுங்கள். அன்வான்டான விஷயங்களுக்கு செயல் ப செலவு பண்ணாதீங்க. உங்களுடைய ஃப்யூச்சருக்கு நீங்கள் செலவு பண்ணுற ஒவ்வொரு செகண்டும் நம்முடைய ஃப்யூச்சருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி. இப்போது போன வருஷம் நம்ம இருந்தோம், இதோ வந்து முடிச்சிருச்சு, இப்போ அடுத்த வருஷம் வந்துட்டோம். இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருந்தது ஜனவரி, அதுக்குள்ளே அந்த வருஷம் முடிஞ்சிருச்சு இல்லையா? நம்ம என்ன செஞ்சுருப்போம்? சிலர் ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டாங்க, ரெகுலராக ஆஸ் யூஷுவல் வேலைக்கு போவாங்க, வருவாங்க, இப்படியே தான் அப்படியே அதிலே தான் இருப்பாங்க. அடுத்த ஒரு படிக்க அவங்க முன்னேறவே யோசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அந்த அந்த இதில் சுத்தும் பார்த்தீங்களா, அந்த மாடு மாதிரி அப்படியே தான் அவங்களுடைய மனநிலைமை இருக்கும். அப்படி இருக்காதீங்க. வாழ்க்கையில் சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுங்க, புரியுதுங்களா? எதிர்காலத்தில் நிறைய சேலஞ்சஸ் வரும். நீங்கள் கொடுக்குற அந்த சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுறதை பார்க்கும்போது தான் உங்களுடைய பிள்ளைகள் உங்களை பார்த்து வரும். கஷ்டங்கள்லாம் இருக்குங்க, புரியுதுங்களா? இல்லாமலாம் லைஃப் இருக்காது. கஷ்டம் இருக்கட்டும் இருக்கட்டுங்க. அந்த கஷ்டத்தை வச்சு எப்படி நம்ம அதை விட்டு வெளியே வரணும்னு யோசிங்க. நல்லதை பாருங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க, உங்களுடைய சிந்தனையை வைங்க. உங்களுக்கு பொறுமை இல்லாமல் இருக்கா, ஒருவேளை மன அமைதி இல்லாமல் இருக்கா, நல்ல நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்ல நல்ல புஸ்தகங்களை படிங்க, நல்ல வார்த்தைகள் பேசுகிற விஷயங்களை கேளுங்க. மனசை அமைதியாக்குறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை பாருங்க. இந்த வாழ் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போதே நீங்கள் நிறையா பேர் சொல்லலாம், ஐயோ நீ எவ்வளோ எவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, எனக்கு தானே தெரியும், எனக்கு எல்லாம் மாறுங்க. நீங்கள் பதட்டப்படுறதால அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் போக போதா? இல்லை இல்லை, அது அது இருக்கிறது இருக்க தான் செய்யும். நீங்கள் டென்ஷனே ஆகாதீங்க, புரியுதுங்களா? அது அது நடக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஏதோதோ தேவையில்லாத விஷயங்களை செலவு பண்ணுறீங்களா, அந்த விஷயங்களெல்லாம் கட் பண்ணுங்கள். அதை கட் பண்ணிட்டு நீங்கள் சேம சேமிக்க ஆரம்பிங்க. சின்ன பைசாவாக கூட இருக்கட்டும். அந்த காலத்தில் நம்ம அம்மாலாம் கிச்சனில் ஒரு ஒரு இடத்துல அஞ்சு ரூபா பத்து ரூபா நூறுரூவான்னு போட்டு வைப்பாங்க, அது அவ்வளோ இருக்கும். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சேமிக்க உதவுங்க. அது ஏதாவது ஒரு நாளைக்கு உங்களுக்கு உதவும் இல்லையா? அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், எந்த இடங்கள்ல ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு சிலருக்கு இல்லைன்னு சொன்னால் இல்லைன்னு சொல்ல கற்றுக்கணும். நம்ம ஒரு வேளை பாவம் பார்த்துக்கிட்டு இல்லை அவங்க என்ன நினைப்பாங்களோ அவங்களுக்காக இரக்கம் பார்த்துக்கிட்டு நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இரக்கம் வந்து என்ன தெரியுமா அவங்க நினைப்பாங்க, நம்மளே ஒரு ஏமாளியாக நினைப்பாங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் வேண்டானா வேண்டாம், இல்லைன்னா இல்லை, ஆமாம் இது முடியாதுன்னா முடியாது இப்படின்னு சொல்றதுக்கு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அது யாரா வேணா இருக்கட்டும், ஈவன் நம் சொந்த உறவுகளாக கூட இருக்கட்டும், வேண்டானா வேண்டான்னு சொல்ல மறந்துடாதீங்க. நீங்கள் அப்படி ஒரு வேளை அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சரி பாவம் இந்த ஒரு தடவை நம்ம பண்ணி கொடுப்போம், இல்லை இந்த ஒரு தடவை நம்ம செய்யலாம்னு நினச்சோம்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் செய்ய செய்ய வைக்கிறது கூடிய சூழ்நிலையை கொண்டு வருவாங்க. அப்படி ஒரு வேளை நம்ம செய்யலைன்னா நம்மளை ஏமாளின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நம்மளை பற்றி தவறாக சொல்லுவாங்க. ஸோ மறந்துடாதீங்க. எந்தெந்த விஷயங்களை வாழ்க்கையில கொண்டு வரணும், இத்தனை நாள் கடந்து போனதை விடட்டும், இப்போ நல்லதா விஷயங்களை எழுதி பாருங்க, நல்ல நல்ல விஷயங்களை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை உங்க மனசுல கொண்டு வாங்க. முதல்ல வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு சொல்றேன், பொறுமையை கடைப்பிடிங்க, கோபம் படாதீங்க, என்ன நடக்கட்டும், புரியுதுங்களா? புரியுது, நீங்க உங்க சொல்லலாம் எங்களுக்கு தான் நிறைய குடும்பத்துல பொறுப்புகள் இருக்கு, எங்களுக்கு தான் கஷ்டங்கள் இருக்கு, நீங்க நிறைய சொல்லலாம், புரியுது. ஆனாலும் அதை எல்லாத்தையும் நீங்க சிரிச்ச முகத்தோட ஃபேஸ் பண்ண கத்துக்கோங்க, புரியுதுங்களா? கண்டிப்பா பிரச்சனைகள் மாறும். நீங்க இருக்கிற நீங்க தான் அந்த வீட்டோட என்ன சொல்ல ஒரு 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 அரண்மனையோட அரசி நீங்கள், அந்த அரண்மனையை நிர்வகிக்கக்கூடிய அரசி நீங்கள், உங்ககிட்ட தான் கண்ட்ரோல் இருக்குது. அந்த ராணி வந்துட்டு எப்பவுமே எப்படி இருக்கணும்? சிரித்த மகத்து முகத்தோட மன தைரியத்தோட என்ன நடந்தாலும் ஃபேஸ் பண்ணுறன்ற ஒரு எண்ணம் எப்பவுமே ராணிக்கு இருக்கும் தெரியா? அந்த மாதிரி இருக்க கற்றுக்கோங்க, புரியுதுங்களா? அந்த ராணி தான் ராஜாவை விட ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. பார்த்துருக்கீங்களா? செஸ்ஸில் எந்த பக்கமும் போக அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு எந்த பக்கம் வேணாலும் போக முடியும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. ஸோ ராணின்றது நீங்கள் தான். நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு ஒரு ராணியாக இருங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லா பிரச்சனையும், குழந்தைகளா குழந்தைகளை அரவணைச்சு போங்க. மாமனார் மாமியாரா இல்லை என்ன பொறுப்புகள் இருந்தாலும் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. நம்மளாம் பெண்கள்லாம் எப்படி தெரியுமா, நம்மளாம் மல்டி மல்டி டாஸ்க் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்க, புரியுதுங்களா? நம்மளாம் மல்டி டேலண்டட் பீப்புள், அதை மறந்துடாதீங்க, புரியுதுங்களா? தைரியமாக இருங்க. வாழ்க்கையில் என்ன வேணாலும் நடக்கட்டும், தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க, நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. நல்ல உறவுகள்கிட்ட பழகுங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க. சிலர் நம்மக்கிட்ட அன்பாக வர மாதிரி இருந்தாங்கன்னா இந்த அன்பு நமக்கு காயத்தை உண்டாக்குமா, இந்த அன்பு நமக்கு தேவையான்றதை யோசிங்க, புரியுதுங்களா? அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதீங்க. ஒரு வார்த்தை பேசுனா கூட நிதானமாக பேசுங்க, யோசிச்சு பேசுங்க. ஏன்னா யாருக்கிட்ட எதுனாலும் சரி, உங்களுடைய அந்தரங்கமான விஷயங்கள், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையோட ஒரு சில விஷயங்கள் நம்பிக்கை இல்லாதவங்க கிட்ட சொல்லாதீங்க. ஒரு சிலரை நம்பி நீங்கள் ஒரு சில விஷயத்த சொன்னீங்கன்னா பயப்படாதீங்க, புரியுதுங்களா? அவங்க நம்பிக்கை நீங்கள் அவங்க மேலே வச்சுருக்கீங்களா, கண்டிப்பாக அந்த விஷயங்கள் போகாது. ஒரு சில விஷயங்கள் ஒரு ஒரு சிலரை நீங்கள் ரொம்ப டக்குன்னு நம்புறீங்களா, நம்பி சொல்கிறீங்களா, அவங்க நமக்கு காயப்படுத்துகிறவங்க மாதிரி இருக்காங்களா, விட்டு அவங்கள விட்டு ஒதுங்கிருங்க. வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பாதுகாப்பு வச்சுக்கோங்க, ஒரு சேஃப்டி வச்சுக்கோங்க. எப்படி நம்ம ஃபோனில் நம்ம ஒரு சிலர் பார்க்கக்கூடாது, நம்ம எத்தனை லாக் போடுறோம் இல்லையா, நம்ம லைஃபுக்கும் ஒரு லாக் போட்டுக்கோங்க. இனிமே யார் யார்கிட்ட எப்படி பழகணும், யார் யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நம்முடைய குடும்பத்தை நிர்வகிக்கணும், எப்படி நம்முடைய பிரச்சனைகளை பார்க்கணுன்றதை யோசிங்க. உங்களுக்கு பசிச்சா நீங்கள் தான் சாப்பிடணும். உங்களுக்கு பசிக்குதுன்னு நான் சாப்பிட்டா என் பசி தான் போகும், உங்கள் பசி போகாது இல்லையா? ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. வாழ்க்கையில் எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் போவாங்க. அவங்கெல்லாம் ஜஸ்ட் வேடிக்கை பார்க்குறது தான். உங்கள் கண்ணீர், உங்கள் பார்வை, உங்கள் வேதனை அது உங்களுக்கு மட்டும்தான். மறந்துடாதீங்க. எந்த ஒரு என்ன சொல்ல தேவையில்லாத ஒரு உலக பிரகாரமான விஷயங்கள், அதாவது நம்மளுடைய என்ன சொல்ல அட்ராக்ட் பண்ணுற விஷயங்களெல்லாம் ரொம்ப ஈஸியாக போய் விழுந்துடாதீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. லைஃப் ரொம்ப ரொம்ப அழகானது. இந்த லைஃப்பை எப்படி கொண்டு போகணுன்றது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி எனக்காக கேர் பண்ண எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறையா மெசேஜ் போட்டு நிறைய பேர் என்னை ரொம்ப ரொம்ப கேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளவு நல்ல உள்ளங்கள், என்னை நேசிக்கிற உள்ளங்கள் இருக்குன்னும் பொழுது உண்மையாகவே நான் ரொம்ப ரொம்ப உங்கள் எல்லாருக்கும் கடமைப்பட்டிருக்கேன். சந்தோஷமாக இருங்க. முடிஞ்சால் நீங்கள் நாலு மணி லைவ்ல சந்திக்கலாம். Take care, bye bye, love you all.